வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு சித்தர் வாக்கு. இன்று பாம்பாட்டிசித்தர் பாடல் 101. மூலவேர் அறிந்து கொண்டால் மூன்று உலகமும் முன்பாகவே கண்டு நித்திய முத்தி சேரலாம். சாலவேர் அறிந்ததாலேதான் பயனுண்டோ? ஜகத்தை பொய்யென்று தெளிந்து ஆடாய் பாம்பே. இந்த பாடலின் பொருள், மூலாதாரத்தின் வேர் பகுதியை அறிந்து கொண்டால் மூன்று உலகங்களையும் முன்னதாகவே அறியலாம், நித்தியமான முக்தியையும் பெற்றுக்கொள்ளலாம். இது தவிர வேறுபட்ட அடிப்படையை அறிந்தாலும் பயனில்லை. ஆகவே இந்த உலகத்தையே பொய் என்று தெளிந்து ஆடு பாம்பே என்று பாடுகின்றார் பாம்பாட்டிசித்தர்.